சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இலங்கையில் தொடர்ச்சியாக தமிழ் மக்களை ஏமாற்றுகின்ற வேலைகள் இடம்பெற்று கொண்டிருக்கின்றது. இதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. இது சம்பந்தமான நிகழ்வுகள் இன்று பாராளுமன்றத்தில் இடம்பெற்றிருக்கிறது, எல்லாருக்குமே தெரியும். இது சம்பந்தமாகவும் இந்த திருகோணமலை புத்தர் சிலை இது சம்பந்தமாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டுமில்லாமல் இன்றைய பாராளுமன்றத்தில் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களினுடைய உரை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை என்னோட பகிர்ந்து கொள்ளலாம். நல்லதாக இருந்ததா, சிறப்பாக இருந்ததா, அல்லது வந்து அவர் இன்னும் ஆவேசமாக பேசினாரா, இதில் இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை வந்து நீங்கள் என்னோடு கொமெண்ட்ல பகிர்ந்து கொள்ளுங்க. அதாவது திருகோணமலையினுடைய புதிதாக முளைத்த புத்தர் சிலை இது சம்பந்தமாக பல்வேறுபட்ட சர்ச்சைகளான கருத்துக்கள் தொடர்ச்சியாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த புத்தர் சிலை சம்பந்தமாக இன்று பாராளுமன்றத்தில் ஜனாதிபதி அவர்கள் கூட உரையாற்றி இருந்தார். இந்த புத்தர் சிலை சம்பந்தமாக நாம் தெரிந்து கொண்ட விஷயங்கள், அதாவது திருகோணமலையினுடைய கடற்கரை பகுதியில் இருக்கின்ற க சவுக்கு காட்டு பகுதிகளில் தான் இந்த புத்தர் சிலை வைக்கப்பட்டதாம். இது வந்து ஒரு உணவகத்தினுடைய கட்டிடம் அப்படின்ற வகையிலும் சொல்லப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த சவுக்கு காட்டு பகுதியில் ஆண்கள் அல்லது ஆண்கள் பெண்கள் காதலர்கள் வந்து தகாத வகையில் பாலியல் ரீதியான நடவடிக்கைகள் அந்த பகுதிகளில் ஈடுபடுவதால் அது வந்து தொடர்ச்சியாக மூடப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அதுக்கு பிறகு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த புத்தர் சிலை வைத்திருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தண்ணி போகிற ஊத்த தண்ணி போகிற கழிவு நீர் போகின்ற ஊத்தக்கான் இருக்கிறதாகவும் சொல்லப்படுகிறது. ஆனால் இந்த புத்தர் சிலை வைத்திருக்கின்ற இடம் அந்த கட்டட தொகுதி வந்து ஒரு உணவகம் ஒன்று நடந்ததாகவும் அங்கே சொல்லப்படுறது. அதுக்கப்புறமா இது நீதிமன்றத்தில் இது வழக்கு போய் கொண்டிருப்பதாகவும் நீதிமன்றத்தினுடைய அதன் அடிப்படையில் நீதிமன்றம் சொல்லியிருக்கிறது என்னென்னு சொன்னால், இது சம்பந்தமான பூரண விசாரணைகளின் அப்புறம் வந்து துறக்குமாறு சொல்லப்பட்டிருக்கிறது. அதுக்கப்புறமாக பதினான்கு நாட்களோ ஏதோ வந்து அது பூட்டப்பட்டிருக்கிறது. இப்போ கடந்த பதினாலாம் தேதி கடந்த பதினாலாம் தேதி வரைக்கும் தான் அவர்களுக்கான கால வரையறை கொடுக்கப்பட்டிருந்தது பௌத்த பிக்குகளுக்கு. அதுக்கப்புறமாக பதின ஆறாம் தேதி மீண்டும் அந்த இடத்துல வந்து புத்தர் சிலை கொண்டு வந்து வைக்கப்பட்ட இந்த விஷயங்கள் வந்து ஊடகங்களை நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறமாக நேற்றைக்கு நேற்றையிலிருந்து பாராளுமன்றம் வந்து அமளி துமளியாக இருக்கிறது. எப்படி இந்த புத்தர் சிலையை நீங்கள் வைக்கலாம் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள். அது மட்டும் இல்லாமல் புத்தர் சிலை வைத்தது சரி என்று சொல்லி ஆளுந்தரப்பு எதிர்த்தரப்பு எல்லாமே வாதாடுகிறது. அதே மாதிரி ஒரு சில சிங்கள பாராளுமன்ற உறுப்பினர்கள் அல்லது சிங்கள ஆளுங்கட்சியில் எதிர்ப்ப எதிர்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்கள் அது வைத்தது தவறு அப்படின்னு சொல்லி எல்லாம் பாராளுமன்றத்தில் வந்து வாத வாத பிரதிவாதங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருந்த விஷயம் வந்து நடந்தது. இப்படியே நடந்து கொண்டிருக்கின்ற பொழுது இன்று வந்து இலங்கையினுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வந்து சொல்லியிருக்காரு என்ன சொன்னா, நாங்கள் இலங்கை என்கின்ற இந்த நாட்டில் தமிழ் முஸ்லீம் சிங்கள மக்களுக்கு இடையில வந்து இனவாத தீயை வந்து மூட்ட ஒரு நாளுமே சம்மதிக்க நாங்கள் விட மாட்டோம் அப்படின்னு சொல்லி இந்த திருகோணமலை புத்தர் சிலை அகற்றப்பட்ட விவகாரத்தை ஒரு இனவாத பிரச்சனையாக நீங்க மாற்ற முயலுவது அரசியலில் தோல்வியடைந்த சக்திகள் தான் இந்த வேலையை வந்து செய்கிறார்கள் அப்படின்னு சொல்லியும் பாராளுமன்றத்தில் ஜனாதிபதி அவர்கள் வந்து தெரிவித்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இது வந்து இலங்கையை பொறுத்தவரையில இனவெறி என்ற அந்த காலம் வந்து முடிந்து விட்டது. இனி வருகின்ற காலத்துல வந்து நாங்கள் இனவெறியை தூண்டுவதற்கு நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லியும் இந்த சிலையை அப்புறப்படுத்தியதற்கான காரணத்தை வந்து ஜனாதிபதி அவர்கள் தெளிவுபடுத்தியிருக்கிறார். என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னா, திருகோணமலை புத்தர் சிலை பாதுகாப்பு காரணங்களுக்காகவே அப்புறப்படுத்தப்பட்டது. பின்னர் பாதுகாப்பு சூழ்நிலை சீரடைந்தவுடன் மீண்டும் அதை அதே இடத்துல வைக்க வைத்துள்ளோம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுறது. இந்த இடத்துல இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னா, இதைத்தான் மக்கள் பாதுகாப்பு அமைச்சரும் வந்து சொல்லியிருந்தார். ஆனால் பாதுகாப்பு அமைச்சர் இந்த விஷயத்தை சொல்கின்றது மட்டும் இல்லாமல் அங்கே இன்னொரு விஷயம், இன்னொரு அசம்பாவிதம் நடந்தது. பௌத்த பிக்குகள் அந்த சிலையை தூக்கிய போலீசாருக்கு கன்னத்துல அறைந்த விஷயம். இதுக்காக எந்தவித நடவடிக்கைகளோ அல்லது வந்து ஜனாதிபதியோ பௌத்த பிக்குகளோ அதுக்கு மன்னிப்பு கேட்ட மாதிரியான எந்த விஷயங்களும் வந்து இடம்பெறவில்லை. அதை வந்து நான் இந்த இடத்துல ஞாபகப்படுத்துகிறோம். அது மட்டும் இல்லாமல் அந்த காணியில வந்து அமைந்த உணவகம் சட்டவிரோதமானது என்று கூறி ஏற்கனவே நீதிமன்ற வழக்கு உள்ளது அப்படின்னு சொல்லி சமய ஸ்தலம் என்ற ஒன்று அந்த இடத்தில் இல்லை, இப்பொழுது விவகாரம் நீதிமன்றத்தில் இருப்பதாகவும் ஜனாதிபதி சொல்லியிருக்கார். இவ்வாறான ஒரு சூழல்ல வந்து இனவாதத்தை தூண்டுவது தவறான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லியும் கடுமையாக பேசியிருக்கிறார் பாராளுமன்றத்தில். அது மட்டும் இல்லாமல் இதை இனவாதமாக்க நான் இடமளிக்க மாட்டேன், இந்த நாட்டில் பௌத்தமிக்க பௌத்த மக்களும் அதற்கு இடமளிக்க மாட்டார்கள், யாரும் இனவாத தீதியை மூட்ட விட மாட்டோம், ஜனநாயகத்துக்கு விரோதமாக செய்வதற்கு இங்கே இடமில்லை அப்படின்னு சொல்லி இனவாதிகள் இந்த சம்பவத்தை மிகைப்படுத்தி காட்டுகிறார்கள் என்று கூறிய ஜனாதிபதி கடுமையாக எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். நீதிமன்ற வழக்கு ஒன்று உள்ளது, இனவாதிகள் தான் இதை பெரிதாக சுட்டி காட்டுகின்றார்கள். சின்ன வயது சின்ன வயது அனுமான் ஓடித்திரிந்து தீயை பரப்பியது போல இன்னமும் இன இனவாதம் நடக்கிறது, இனவரியை பொறுத்து கொண்டிருக்க முடியாது, அந்த விளையாட்டு முடிந்து விட்டது அப்படின்னு சொல்லி இது சம்பந்தமாக பாதுகாப்பு அமைச்சரிடம் தீவிர விசாரணைகள் நடத்தி அறிக்கையை வந்து சமர்ப்பிக்குமாறு சொல்லியிருக்கிறார் ஜனாதிபதி அவர்கள். இந்த விஷயம் இந்த ஜனாதிபதி வரைக்கும் போயிருக்கிறது. பார்க்கலாம்.
இதில் இன்னும் ஏழு நாட்களா அல்லது அதுக்குள்ளே வந்து ஏதோ ஒரு முடிவு வரும் அப்படின்ற மாதிரியெல்லாம் சொல்கிறார்கள் ஊடகங்களில், சமூக ஊடகங்களில். இது சம்பந்தமாக ஜனாதிபதியுடைய கவனத்துக்கு போனபடியால் நிச்சயமாக இதுக்கு ஒரு தீர்வு வரும் என்றதில் வந்து எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இந்த விஷயம் இப்படியே இருக்கின்ற பொழுது பாராளுமன்றத்தில் பிமல் ரத் ரத்நாயக்கா வந்து ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருந்தார். அதாவது வந்து எங்களுடைய போராளிகள் வந்து போராட்ட காலத்தில் அல்லது வன்னி பர பெருநிலப்பரப்பில் போதைகள் குடுக்கள் வந்து வித்தார்கள் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து சொன்னது மட்டும் இல்லாமல் இவர் வந்து இன்னும் ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறாரு. இந்த நினைவேந்தல், அதாவது இந்த மாவீர் தினங்களை வந்து நினைவு கூற அனுமதி இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். இந்த இடத்துல வந்து அவர்கள் தங்களுடைய இராணுவத்தில் அல்ல தங்களுக்காக போராடியவர்களுக்காக அண்மையில் ஜனாதிபதி அவர்கள் அதற்கான நினைவு கூறலை கூர்ந்திருந்தார். ஆனால் பிமல் ரத்நாயக்க இந்த விஷயத்தை சொன்னதில் இந்த பாராளுமன்றத்தில் பல்வேறுபட்ட வாத பிரதிவாதங்கள் நடந்தது. அதாவது வந்து எங்களுடைய ஈழ போராட போராட்ட காலத்தில் வந்து தலைவர் உட்பட அவர்கள் வந்து நாற்பதாயிரம் போராளிகளும் போதை வஸ்தை வித்தார்கள் அப்படின்ற பொழுது ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் பாராளுமன்றத்தில் கத்தி அதை சம்பந்தமாக தன்னுடைய கருத்தை கத்தி என்று சொல்றதை விட தன்னுடைய தொண்டை அப்படிதான் சொல்ல முடியும், அவ்வளோ ஆவேசமாக அந்த கருத்துக்களை பகிர்ந்தது. அது எப்படி நீ இவங்க வந்து இப்போ சொல்ல முடியும், எங்களுடைய தலைவனை நாங்கள் இன்று வரை புனிதமாக போற்றுகின்ற ஒரு தலைவரை வந்து நீங்கள் இவ்வாறு சொல்வதற்கு வந்து அனுமதிக்கு அளிக்க மாட்டோம், நீங்கள் வந்து இடது கையாலேயா சாப்பிட்றீங்க அப்படின்ற மாதிரி நிறைய கருத்துக்கள். நான் இது சம்பந்தமான வீடியோ அந்த அவற்றை அவர் பேசிய வீடியோ நான் ஏற்கனவே நான் பகிர்ந்திருக்கேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் இதில் இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னால், எந்த ஒரு சிங்க என்பிபி அரசாங்கத்தினுடைய தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களும் எந்த விதமான கருத்துக்களும் இல்லை. ராமநாதன் அர்ச்சுனா பேசுகின்ற பொழுது ஸோ இந்த கருத்தை சொன்ன பிமல் ரத்நாயக்க பாராளுமன்றத்தில் இல்லை, சந்திரசேகரன் இல்லை, அதே மாதிரி யாழ்ப்பாணத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற இளங்குமரனோ, அதுக்கப்புறம் யாரு பாராளுமன்ற உறுப்பினர் ரஜீவனோ, வைத்தியர் வைத்தியர் அவரோ மூன்று பேருமே யாருமே இருக்கவில்லை. இப்படி இருக்கின்ற நேரத்தில் தான் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் தமிழ் ப தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களும் இல்லை, எதிர்கட்சி இருக்கின்ற புத்திர திருவண்ணாமலையை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற முஸ்லீம் பாராளுமன்ற உறுப்பினர்களும் இல்லை. இப்படியே எங்களுடைய தமிழ் மக்களை வந்து இவர்கள் தொடர்ச்சியாக அடிமைகளாகவும் எங்களை இனவழி எங்களை அழித்துக் கொள்கின்ற ஒரு இனமாகவும் தொடர்ச்சியாக இருக்கிறார்கள் அப்படின்றத வந்து காடமாடையாக சாடியிருந்தார் பாராளுமன்றத்தை. தன்னை நீங்கள் சுட்டாலும் தனக்கு வந்து பாதுகாப்பு அச்சுறுத்தல் வந்திருப்பதாக பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் என்று பாராளுமன்றத்தை சொல்லியிருந்தார். அது அது சம்பந்தமான விஷயங்கள் என்னென்னு சொல்லி சொல்லவில்லை, பார்க்கலாம் இனி வருகின்ற காலங்கள் அது வருதா அப்படின்னு சொல்லி வருகின்ற பட்சத்தில் வந்து என்ன விஷயம் அப்படின்றத பார்க்கலாம். ஆனால் இந்த இதில் இன்றைய இந்த காரசாரமான விஷயங்கள் நிறைய ஊடகங்களில் பகிரப்பட்டிருந்தது. அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய திருகோணமலை புத்தளம் சகோதரர்கள் கூட, முஸ்லீம் சகோதரர்கள், அதே மாதிரி தமிழ் சகோதரர்கள் எல்லாருமே வந்து ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுக்கு ஆதரவான வகையில் கருத்துக்களை பகிர்ந்திருந்த விஷயம் வந்து சமூக ஊடக பரப்பில் பெரிதாக பார்க்கப்படுகிறது. இதில் இன்றைய இந்த வரவு செலவு திட்டங்களினுடைய வாத பிரதிவாதங்களில் வந்து இப்போ பெரிய பிரபல்யமாக இருக்கின்ற விஷயம் வந்து இந்த திருகோணமலையினுடைய புத்தர் சிலை விவகாரம். அது மட்டும் இல்லாமல் இன்று பிமல் ரத்நாயக்க அவர்கள் சொன்ன எங்களுடைய தலைவரை பற்றிய தவறான கருத்துக்கள். ஆனால் உண்மையில வேதனைக்குரிய ஒரு விஷயம், தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாருமே இருந்து கொண்டு யாருமே நாற்பது வருட போராட்டத்தில் வந்து என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி தெரியல, தலைவருடைய ஒழுக்கம் பற்றி தெரியல, அல்லது வந்து ஏற்கனவே பிமல் ரத்நாயக்க ஒரு கட்டத்தில் சொல்லியிருந்தார், தலைவர்கள் அதாவது வந்து எங்களுடைய ஈழ போராட்டம் நடந்து கொண்டிருக்கின்ற காலப்பகுதிகளில் அந்த பகுதிகளில் வந்து இந்த குடு கஞ்சா பிரச்சனை எதுவுமே இருக்கவில்லை, இப்பொழுதுதான் வந்தது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். அண்மையில் கூட இந்த இராணுவத்தினருடைய இராணுவத்தினரும் போலீசாரும் தான் இதை செய்கிறார்கள்னு சொல்லி அமைச்சர் சந்திரசேகரன் சொல்லியிருந்தார். அதை வந்து பாதுகாப்பு அமைச்சர் மறுத்திருந்தது. இப்படியான நேரத்தில் வந்து மீண்டும் அதனை வந்து திசை திருப்பவா அல்லது வந்து குழப்பி விடவா தெரியா பிமல் ரத்நாயக்க இந்த விஷயத்தை பாராளுமன்றத்தில் இன்று தெரிவித்த விஷயம் உண்மையில மிக வேதனைக்குரிய விஷயம். இதில் ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு பிறந்த ச பிள்ளைகளுக்கு இப்போ இருக்கிற புதிய சந்ததியினருக்கு இந்த விஷயம் தெரியாமல் இருக்கலாம். ஆனால் ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முன்னர் வாழ்ந்தவர்களுக்கு இந்த நாற்பது வருட போராட்டம் அல்லது முப்பத்தைந்து வருட போராட்டத்தில் எவ்வளவான ஒரு ஒழுங்கான தலைவன், போதை என்ன என்னன்னு தெரியாது, சிகரெட் என்ன என்னன்னு சொல்லி தெரியாது, சுருட்டு என்ன என்னன்னு தெரியாது, பீடி என்ன என்னன்னு தெரியாது, தன்னுடைய வாழ்க்கை போராட்டம், குடும்பம், அப் அன்பு, பாசம் அப்படின்ற ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே வாழ்ந்த ஒரு தலைவனை வந்து ஒரு பொது வழியில் அசிங்கமாக யாராவது சொன்னாலும் உண்மையாக நேசிப்பவர்களுக்கு வந்து அது வேதனை அளிக்கின்ற ஒரு விஷயம் தான். அந்த வகையில் ராமநாதன் அர்ச்சுனாவும் நான் அவரை கடவுளாக கும்பிடுகிறேன், நீங்கள் இப்படி சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லி பாராளுமன்றத்தில் கத்திய அதில் கத்தி அவசப்பட்ட விஷயம் மேலே வேதனை. ஒரு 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 எந்த ஒரு தமிழாலும் வந்து அப்படித்தான் அந்த இடத்துல வெளிக்கொண்டு வர முடியும் தன்னுடைய கோபத்தை அப்படின்றது என்னுடைய கருத்து. இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை என்னோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.